ஹலோ வணக்கம், உங்கள் புனியம்மா. இன்றைக்கி வந்துங்க காலிஃப்ளவர் கிரேவின்னு சொல்லலாம், இல்லை பெசர்னதுன்னு சொல்லலாம், சொதின்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குது. கறி மிஞ்சின சுவையில் இருக்குதுங்க. நம்ம இன்றைக்கி தாளிக்கலாங்களா? சோம்பு மட்டும் அஞ்சாறு போட்டு கடுகு போட்டால் போதுங்க. அப்புறம் பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு. அப்புறம் கருவேப்பிந்தழை ஒரு பச்சை மிளகாய் ஒன்று மட்டும் போடுங்க போதும், வெயில் ஜாஸ்தி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சங்க நல்லா வணங்கிக்கலாம். இஞ்சி போட்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வணக்கிட்டு தக்காளி பழம் போட்டுக்கலாங்க. உப்பு மஞ்சத்தூள் போட்டு அது நல்லா வணங்கட்டுங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வணக்க வேணுங்க. நல்லா வணக்கிட்டு அது இல்லைனாலும் அந்த கிங் மசால் பொடி இருக்குது இல்லைங்க, நான் இப்போ அதை தான் போட்டுக்கிறது. காரம் கம்மியாக இருக்குதுங்களா, வயிற்றுக்கு எந்த தொந்தரவும் இல்லைங்க. அதனால் கிங் மசாலாவை வாங்கி போட்டுக்கிறது. அதுலேயே சாட் மசாலா அரை ஸ்பூனுங்க, கிங் மசாலா ரெண்டு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டுங்க. அவ்வளோதான், வேறு இல்லை இது இல்லை. கலருக்கு கா சில்லி காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன் போட்டுங்க. இது நல்லா வணக்கி விட்டு சு சுத்தமாக நல்லா வணக்கிக்கலாங்க. வணக்கிட்டு பச்சை பட்டாணி அஞ்சாறு போட்டு இந்த வாசம் போகிற அளவுக்கு தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிங்க. இந்த மிளகாத்தூள் வாசம் போயிடவானுங்க, பச்சை பட்டாணி கொஞ்சம் வேக வேணுமில்லைங்க. அதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டோம்னா தக்காளி கொஞ்சம் சாஃப்டாக விற்கிங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டோம்னா பச்சை பட்டாணி வெந்துக்கு இந்த மிளகாத்தூள் வாசமும் சரியாயிருங்க, போயிருங்க. அப்புறம் சா தக்காளியும் கொஞ்சம் சாஃப்டாக விற்க சூப்பராக அவியிருங்க. ஒன்று கொதி வந்துருச்சு பாருங்க. ஒன்று இது காலிஃப்ளவர் வந்து நான் மஞ்சத்தூளில் போட்டு கொதி முன்னையே சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேங்க வெந்தண்ணியில். அதை எடுத்து உள்ளே போட்டு கிளறி விட்டு நல்லா கிளறி மூடி வச்சிடலாங்க. ஒரு ஆவி அப்படியே உள்ளே நல்லா இதோட மிளகாத்தூளோட கொஞ்சம் பாருங்கள், இப்படி நல்லா கலங்குச்சுன்னா அப்புறம் இதை எடுத்துக்கலாங்க. சூப்பராக கறி கூட தோற்று போயிடுவானுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. சாதத்துக்கு வந்துங்க கடிச்சிக்கலாம், ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு கடிச்சிக்கலாம், வெறும் சாதத்தையே போட்டு பேஞ்சிக்கலாம். இது வந்து நிலக்கடலை வந்து வறுத்துங்க, ரெண்டு மிளவாயி சீரகம் போட்டு நான் அரைச்சி வச்சுக்கணுங்க. அவரைக்காய் காலிஃப்ளவருக்கெல்லாம் போட்டால் சூப்பராக இருக்குது. தேங்காய்க்கு பதிலாக போட்டு பாருங்கள், அருமையாக டேஸ்ட் அருமையாக இல்லைங்க. சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாங்க, சைடிஷ் மாதிரி பூரி சப்பாத்திக்கெல்லாம் அருமையாக இருக்குது. நீங்கள் வேணால் போட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது காலிஃப்ளவர். எண்ணெயில் பொரித்து அதை இதையும் பண்ணுறதுக்கு இது இப்படியோட ஒரு நாளைக்கு பண்ணலாமில்லங்க. கறி குழம்பு மிஞ்சிருங்க, கறி விட வறுத்த கறி கூட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காதுங்க. சூப்பராக இருக்குங்க. இது வந்து நாங்கள் சாமி பூச்சாட்லேன்னு வைங்க, மொட்டு ரெண்டு உள்ளே போட்டு வறுத்துட்டோம்னாலும் ஒன்றும் சூப்பராக இருக்குது. நாங்கள் மொட்டு போட முடியாதுங்க இப்போது, அதனால் போடலைங்க.
அதனால தான் நிலக்கடலை தூள் போட்டிருக்குறேங்க பாருங்களேன். சூப்பராக வீச்சு பாருங்க. இது சாப்பாட்டுக்கு போட்டு பேஞ்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சப்பாத்திக்கு தொட்டுக்கலாங்க. ரச சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். சரி, நீங்களும் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை. அடுத்த வீடியோ பார்க்கலாங்களா? பாய்ங்க.